திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்த நிகிதா பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டது அம்பலமாகியுள்ள நிலையில் அவர் கோவை மாவட்டத்தில் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரத்தில் அஜித்குமார் என்ற கோவில் காவலாளி காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மதுரை மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்தி வருகிறார். அவரிடம் நேற்று மாலை அஜித்குமாரின் தாய் மாலதி, தம்பி நவீன்குமார் ஆகியோர் முன்னிலையாகி விளக்கம் அளித்தனர். இதேபோல் காவலர்கள் தாக்கிய பிறகு அசைவற்று கிடந்த அஜித்குமாரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற தானி ஓட்டுநரும் விசாரணைக்கு முன்னிலையானார்.
மடப்புரம் கோயிலில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார். ஆட்டோ எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்றாரு. நான் எப்போ கூப்பிட்டாலும் போகிறாள்ன்றதுனால நான் உள்ளே போயிட்டேன். அங்கே போனால் அஜித் மயங்கி கிடந்தார். அந்த போலீஸ்காரோட நான் கொண்டாந்து திருப்புவனத்தில் இறக்கி விட்டுட்டேன். எனக்கு உசுறு இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. தூக்கி தான் ஏற்றுனாங்க. இறக்கி விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் நின்றேன். நின்றதுக்கப்புறம் நான் போவானேன்னு கேட்டேன் சார்கிட்ட, போலீஸ்கார்ட்ட. நில்லுப்பா அப்படின்ட்டாரு. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, இறந்துட்டாப்புல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் போலீஸ்கார்ட்ட கேட்டேன், நான் நிற்கவா போவான்ட்டு மறுபடிக்கும் நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. அதோட நான் கிளம்பிட்டேன் சார்.
இந்த நிலையில் அஜித்குமார் மீது மதுரையைச் சேர்ந்த நிகிதா என்பவர் நகை திருட்டு புகார் அளித்ததை அடுத்து அவருக்கு வேண்டிய உயர் அதிகாரியின் அழுத்தத்தின் காரணமாகவே அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நிகிதா மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது திருமணம் செய்து பணம் பறித்தது, அரசு வேலை வாங்கித் தருவதாக பணம் பெற்று மோசடி செய்தது என பல்வேறு புகார்களை பலரும் அளித்து வருகின்றனர். இதனால் தன்னை கைது செய்து விடுவார்களோ என்று எண்ணி நிகிதா தனது தாயாருடன் மதுரையை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் பொள்ளாச்சியில் உள்ள தேநீர் விடுதி ஒன்றில் நிகிதா மற்றும் அவரது தாயார் அமர்ந்திருந்ததைக் கண்டு அங்கிருந்த சிலர் அதனை கைபேசியில் படம் பிடித்து காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். ஆனால் அவரை காவல்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படும் நிலையில் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு நிகிதா அங்கிருந்து கிளம்பி சென்றதாக தெரிகிறது. அதே நேரம் திருபுவனம் இளைஞர் கொலை வழக்கு விசாரணைக்காக நிகிதா விரைவில் அழைக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.